நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்கிறேன். மாற்றத்தை நோக்கிய காலம் தவக்காலம். இந்த தவக்காலம் இயேசுவுக்காக கண்ணீர் வடிக்கிற காலம் அல்ல. காரணம், இயேசு நம்முடைய கண்ணீரை விரும்பவில்லை. நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதை விரும்புகிறார். எனவேதான் அவர் சிலுவையிலே தன் உயிரை நமக்காக விட்டார். எனவே கண்ணீரை மாற்றுகிற கருணையின் காலம் இந்த தவக்காலம். அத்தகைய சிறப்பு மிகுந்த இந்த தவக்காலத்தின் 40 நாட்களும் 40 நற்சிந்தனைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், நமதாக்கி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் 40 துர்க்குணங்களை நம்மை விட்டு தூக்கி எறிய வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியை முன்னெடுக்கிறோம். இன்று தவக்காலத்தின் முதல் நாள். இன்றைய சிந்தனை, நம்பிக்கையை நமதாக்குவோம். நம்பிக்கை என்பது வார்த்தை அல்ல, அது ஒரு வாழ்வு. உலகம் கடவுளின் ஒரு சொல்லால் உருவாக்கப்பட்டது என்பது நம்பிக்கை. நம்பிக்கையால் தான் ஆபேல் காயினை விட மேலான காணிக்கையை கடவுளுக்கு செலுத்தினார். நம்பிக்கையால் தான் ஏனோக்கு சாவுக்கு உட்படாதபடி கடவுளால் எடுத்துக்கொள்ளப்பட்டார். நம்பிக்கையால் தான் நோவா பேழையை அமைத்தார். நம்பிக்கையால் தான் ஆபிரகாம் கடவுளால் வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு சென்று தனியாக வாழ்ந்தார். நம்பிக்கையால் தான் ஆபிரகாம் தன் மகனை பலியிட துணிந்தார். இந்த நம்பிக்கையால் தான் இவர்கள் அனைவரும் கடவுளின் நம்பிக்கைக்குரியவர்கள் என்ற நற்சான்றினை கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்டார்கள். நம்பிக்கையில் ஏற்படுகிற தடுமாற்றங்கள் தான் நம்மை தடுமாறி விழ வைக்கிறது. வாழ்க்கையின் பல்வேறு சூழல்களில் நம்பிக்கையோடு வாழ்க்கையை தொடங்குகிறோம். ஆனால் நம்முடைய அவ நம்பிக்கைகள் நம்மை இடறி விழ வைக்கிறது. இறுதி வரை போராடுவேன், வெற்றி கிடைக்கும், சோதனைகளை கடந்து தடைக்கற்களை படிக்கற்களாக்கி முன்னேறுவேன் என்கிற நம்பிக்கையோடு நம்முடைய காலை எடுத்து வைக்கிறோம். ஆனால் அவநம்பிக்கை நமக்குள் புகுந்து நம்மை இடறி விழ வைக்கிறது. இதற்கு காரணம் அந்த நம்பிக்கையில் உறுதி நிலை நம்மிடம் இல்லாததுதான் அதற்கான காரணம். வெற்றியின் வாசல் வரை சென்று அதனை பெற முடியாமல் திரும்பி வருகிறோம். நமது நம்பிக்கைகள் நன்மைக்குரியதாகவும் கடவுளுக்கு ஏற்புடையதாகவும் இருந்தால் நிச்சயமாக நாம் அதை கடவுளிடமிருந்து பெற்றுக்கொள்வோம் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும்.
நம்பிக்கை என்பது நினைத்ததை பெற்றுக்கொள்வதில் மட்டுமல்ல, மாறாக நாம் நினைத்த காரியம் ஒருவேளை நடக்காமல் காலம் கடந்து சென்றால் கூட அதில் ஐயம் ஏற்படாமல், அது தாமதமாகிறது என்று சொன்னால் ஒருவேளை அது நமக்குரியதாக இருக்காது, அல்லது கடவுள் இதைவிட மேலான ஒன்றை நமக்கு தருவார் என்கிற நம்பிக்கையோடு இருப்பதுதான் நம்பிக்கையை நமதாக்குவதாகும். நான் படித்து முடித்து ஆசிரியர் பணிக்காக அலைந்து கொண்டிருக்கிறேன். காலம் கடந்து கொண்டே இருக்கிறது, ஆசிரியர் பணி கிடைக்கவில்லை. என்னுடைய பங்கில் இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் பணிக்காக விண்ணப்பிக்கிறேன். ஆனால் அந்த நிர்வாகத்தினுடைய விதிமுறைப்படி ஆண்களை அங்கே நியமனம் செய்ய முடியாது என்கிற நிலை இருக்கிறது. எனவே நான் அவர்களிடத்திலே சென்று விண்ணப்பத்தை கொடுக்கிற பொழுதெல்லாம் அவர்கள் உங்களை நியமனம் செய்ய முடியாது, காரணம் எங்களுடைய விதிமுறை அப்படி இருக்கிறது என்று தள்ளி போட்டு கொண்டே சென்றார்கள். நானும் என்னுடைய முயற்சியிலிருந்து பின்வாங்கவில்லை. தொடர்ந்து 10 ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த நிர்வாகத்தினுடைய தலைமையை சந்தித்து விண்ணப்பிப்பதும் வேலைக்கான வேண்டுகோளை விடுப்பதும் தொடர்கதையாக இருந்து கொண்டிருந்தது. அதே நேரத்தில் அதை மட்டும் எதிர்நோக்காமல் பல இடங்களில், வெளி மாவட்டங்களில் உள்ள பல பள்ளிகளில் அதற்கான விண்ணப்பத்தை கொடுத்து வேலைக்கான வாய்ப்புகள் வருகிற பொழுது நேர்முகத் தேர்வை சந்திக்கிறேன். ஆனால் வேலை எங்கும் கிடைத்தவாடில்லை. நான் சோர்ந்து போய்விடவில்லை, நம்பிக்கை இழந்து போய்விடவில்லை. எப்படியாவது அந்த வேலை வாய்ப்பை பெற்றுவிட வேண்டும் என்கிற நம்பிக்கையும் முயற்சியும் என்னிடத்திலே உறுதியாக இருந்தது. அவை அனைத்திற்கும் மேலாக இறைவனை நம்பினேன். அந்த நம்பிக்கை எனக்கு கை கொடுத்தது. 10 ஆண்டுகள் கழிக்கிற பொழுது ஒரு நாள் எந்த பள்ளியில் வேலை கிடைக்க வேண்டும் என்று 10 ஆண்டுகளாக போராடினேனோ அந்த பள்ளியினுடைய தலைமையில இருந்து அழைப்பு வந்தது பணியில் சேர்வதற்காக. பணியில் சேர்ந்தேன். நம்பிக்கை வாழ்வு எளிதானதல்ல. தடைகள் வரும், தடுமாற்றம் வரும், பிழைகள் வரும், பிரச்சனைகள் வரும். உறுதியோடு நின்றால் வெற்றி நம்மை தேடி வரும். நம் கடவுள் உள்ளத்தை பார்க்கிறவர். நம்பிக்கையோடு முயற்சி எடுத்தால் மனிதர் மேல் வைக்கிற நம்பிக்கை ஒருவேளை தோற்று போகலாம். ஆனால் இறைவன் மீது நாம் வைக்கிற நம்பிக்கை ஒருபோதும் தோற்று போவதில்லை. இந்த தவக்காலத்தில் பிறர் மீது அவநம்பிக்கையோடு வாழ்ந்த நாட்களுக்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்போம். இறை நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்ததற்காக நாம் வருந்துவோம். இறை நம்பிக்கையோடு வாழவும், அவநம்பிக்கைகளை தூக்கி எறியவும், நம்பிக்கையோடு வாழ்வை முன்னெடுத்து செல்லவும் இந்த தவக்காலத்தில் இறைவனிடத்திலே நாம் வேண்டுவோம்.